என்கிட்ட கேட்பான், ஏன் உனக்கு பயமே இல்லையா அப்படின்னு. டேய், கொலை செய்யறவன், கொள்ளையடிக்கிறவன், ஊராஞ்சத்தை திருடி உலையில ஓடுறவன், அயோக்கிய பைய, கேடு கட்டவன், மானம் கட்டவன், திருட்டு பைய, கொள்ளையடிச்சுட்டு ஜெயிலுக்கு போனவன்லாம் பயம் இல்லாம திரியும் போது இதையெல்லாம் ஒழிக்கணும்னு இருக்கிற உண்மையும் நேர்மையுமான சத்தியத்தின் பிள்ளைகள் நாங்கிறதுக்கடா பயப்படணும். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில் நாம் தமிழருக்கும் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் நடப்பதால் இது இடைத்தேர்தல். வரலாற்றின் போக்கிலே ஒரு புரட்சி முதிர்ச்சி அடைகிறது. அதுதான் Naam Tamilar Kadchi முன்னெடுக்கிற அரசியல் புரட்சி. நாம் தமிழர் என்பது ஒரு கட்சி அல்ல, அது கட்சியின் பெயரே இல்லை. நாம் தமிழர் என்பது நாம் பிறந்த பெருமைமிக்க இனத்தின் அடையாளம் என்பதை தமிழர்கள் சாதி மத உணர்ச்சியை கடந்து ஒன்றாகி கொண்டிருக்கிறார்கள் என்ற எல்லா பிரச்சனை, தண்ணி இல்ல, பாதை இல்ல, மின்சாரம் இல்ல, குப்பை, எல்லா துயரங்களுக்கும் ஒரே வழிதான் இருக்கு. அனைத்து துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே. மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது மக்கள் அரசை கையில் எடுப்பதை தவிர வேற வழி இல்லை. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இப்ப நாம எப்படி கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம்? கூடி பேசிக்கிட்டு இருக்கோம். வரும்போது ரெண்டு தேர்தல் கட்சி அலுவலகங்களை கடந்து வந்தோம். அங்க எப்படி இருக்கு? பணத்துக்கு கொடுக்கறதுக்கு டோக்கன் வாங்க வரிசையில நின்றுட்டு இருக்கான். என்னைக்கு இவங்களை ஒழிக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம தூங்கணும். எங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா, உண்மையும் நேர்மையுமான முழுமையான மக்களாட்சி. இது எங்களுடைய கொள்கை முடிவு. ஒரு தூய ஜனநாயகம், அதான் எங்களுடைய தத்துவ நிலைப்பாடு. மாற்றம் என்பது ஒரு சொல்லல்ல, செயல். மாற்றம் என்பது வெறும் சொல்லல்ல, அது வரலாறு என்ற புரிதலோடு அழிவின் விளிம்பில் நிற்கிற என் அன்னை தமிழ் சமூகத்தின் மீட்சிக்கு, எழுச்சிக்கு ஒரு மகத்தான மாற்று அரசியல் புரட்சியை முன்னெடுக்கிற உங்கள் பிள்ளைகள் அதற்கான ஒரு அரிய வாய்ப்பாக, பெரிய வாய்ப்பாக இங்கே ராதாகிருஷ்ணன் நகரில் நடக்கிற இந்த இடைத்தேர்தலை பார்க்கிறோம். இது ஏன் இடைத்தேர்தல் என்றால், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில் நாம் தமிழருக்கும் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் நடப்பதால் இது இடைத்தேர்தல். நாங்கள் பெரிதும் அன்பு கொண்டு நேசிக்கின்ற எங்களின் அருமை சொந்தங்களுக்கு உணர்வோடும் உரிமையோடும் உறவோடும் வந்து இங்கே நிற்கிறோம். புரட்சி என்பது கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடப்பதில்லை. புரட்சி என்பது சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பிறப்பதில்லை. புரட்சி என்பது வரலாற்றின் போக்கிலே முதிர்ச்சி அடைகிறது என்கிறார்கள். அது பல்வேறு உள்நாட்டு வெளிநாட்டு காரணங்களால் வெடிக்கிறது என்கிறார்கள். அப்படி இப்போது தமிழர் நிலத்தில் வரலாற்றின் போக்கிலே ஒரு புரட்சி முதிர்ச்சி அடைகிறது. அதுதான் Naam Tamilar Kadchi முன்னெடுக்கிற அரசியல் புரட்சி. தமிழன் தாய் நிலத்திற்கு உள்நாட்டு வெளிநாட்டு பல்வேறு காரணங்களால் தரப்படுகிற அழுத்தத்தால் பிதுக்கி பிரசவிக்கப்படுகிறது இந்த புரட்சி. என் அன்பு தம்பி தங்கைகளுக்கு சொல்லுவேன், என் அருமை பெற்றோர்களுக்கு சொல்லுவேன், நாம் தமிழர் என்பது ஒரு கட்சி அல்ல, அது கட்சியின் பெயரே இல்லை. நாம் தமிழர் என்பது நாம் பிறந்த பெருமைமிக்க இனத்தின் அடையாளம் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தமிழர் நிலத்தில் Naam Tamilar Kadchi வளர்கிறது என்றால் தமிழர்கள் சாதி மத உணர்ச்சியை கடந்து ஒன்றாகி கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். இது இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரை எம்மின வரலாற்றில் நிகழாத ஒரு மாபெரும் புரட்சி.
தேர்தலை புறக்கணிப்பது ஒரு புரட்சி என்று பேசுகிற ஒரு முறை இருக்கிறது. ஆனால் நாங்கள் தேர்தல் ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் ஜனநாயக புரட்சியாளர்கள். இருக்கிற இறுதி வாய்ப்பு, இறுதி விடுதலை அரசியல் விடுதலை மட்டும்தான். என் தங்கை மருத்துவர் இளவஞ்சி அவர்கள் குறிப்பிட்டதை போல அறிவு ஆசானல் அம்பேத்கர் சொல்லுகிறார், அதிகாரம் மிக வலிமையானது என்று. நாங்கள் சொல்லுகிறோம், அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்று சொல்றோம். எல்லா பிரச்சனை, தண்ணி இல்ல, பாதை இல்ல, மின்சாரம் இல்ல, குப்பை, எல்லா துயரங்களுக்கும் ஒரே வழிதான் இருக்கு. அனைத்து துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்று சொல்றார். மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது மக்கள் அரசை கையில் எடுப்பதை தவிர வேற வழி இல்லை. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. வெற்றிடத்தை காற்று நிரப்பும் என்கிறான் மாவோ. உலகத்தில் வெற்றிடம் என்ற ஒன்றே கிடையாது. இந்த அரசியலில் வெற்றிடம் இருக்கிறது என்கிறார்கள். இதை கற்றவர்கள் நிரப்பவில்லை என்றால் கயவர்கள் நிரப்புவார்கள். இதை விளங்கிக் கொள்ளணும். இப்ப நாம எப்படி கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம்? கூடி பேசிக்கிட்டு இருக்கோம். வரும்போது ரெண்டு தேர்தல் கட்சி அலுவலகங்களை கடந்து வந்தோம். அங்க எப்படி இருக்கு? பணத்துக்கு கொடுக்கறதுக்கு டோக்கன் வாங்க வரிசையில நின்றுட்டு இருக்கான். எப்படி இருக்கு? என்னைக்கு இவங்களை ஒழிக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம தூங்கணும். அதை புரிஞ்சுக்கிறணும். நீங்க நல்லா விளங்கிக்கிறணும். இதை தேர்தல் என்று நாம் கருதிட முடியாது. இது பன்னெடுங்காலமாக இந்த நிலத்தை, இந்த வளத்தை, இந்த மக்களின் நலத்தை கெடுத்து சுரண்டி கொழுத்து ஆட்சி அதிகாரத்தை வைத்து அடக்கி ஒடுக்கி நசுக்கி நாசமாக்கி படிப்பகங்கள் இருக்க வேண்டிய இடங்களில் எல்லாம் குடிப்பகங்களை திறந்து இந்த மண்ணின் மக்களை குடி நோயாளிகளாக்கி சிந்திக்கிற திறனற்ற மூடர்களாக்கி அஞ்சுக்கும் பத்துக்கும் கையேந்தி நிற்கிற அடிமை இன பிள்ளைகளாக மாற்றி மானத்திற்காக உயிரை விட்ட ஒரு இனத்தின் மக்களை மானங்கட்ட கூட்டமாக மாற்றி இன்று வரை அதே அதிகாரத்தை கைப்பற்ற துடித்துக் கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தை ஒழிக்கிற ஒரு யுத்தம், ஒரு போர் என்று நாம் எடுத்துக்கொள்ளணும்.
பல பேர் பயந்துகிட்டு போட்டி போடுறதே இல்லை, போயிடுவாங்க. நாம் அப்படி ஆள் இல்லை. பயம்ங்கிறதே நம்ம பரம்பரைக்கு கிடையாது. என்கிட்ட கேட்பான், ஏன் உனக்கு பயமே இல்லையா அப்படின்னு. டேய், கொலை செய்கிறவன், கொள்ளையடிக்கிறவன், ஊராஞ்சத்தை திருடி உலையில ஓடுறவன், அயோக்கிய பைய, கேடு கட்டவன், மானம் கட்டவன், திருட்டு பைய, கொள்ளையடிச்சுட்டு ஜெயிலுக்கு போனவன்லாம் பயம் இல்லாம திரியும் போது இதையெல்லாம் ஒழிக்கணும்னு இருக்கிற உண்மையும் நேர்மையுமான சத்தியத்தின் பிள்ளைகள் நாங்கிறதுக்கடா பயப்படணும்? திருட்டு பையிலே தெரியுமா தெரியுறான். இதையெல்லாம் சரி பண்ண அந்த இதெல்லாம் சரி பண்ண வந்த காவல்காரன் ஏன் பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? யாரை வேட்பாளராக நிறுத்துவது? பத்து நாட்களுக்கு மேல அப்படி யோசிக்கிறோம். கடைசியா எங்க வந்தோம்? ஆகச்சரியான மிகச்சரியான தகுதியான ஒரு வேட்பாளர் எங்கள் அண்ணன் கலைக்கோட்டு உதயத்தை விட்டால் வேறு யாரும் இல்லை. அவர் சொன்னாரு, அவருடைய அரசியல் பயணத்தை சொன்னாரு. பத்திரிகை ஆசிரியராக அச்சு ஊடகத்தில், காட்சி ஊடகத்தில் பணியாற்றி, ஒரு சாதாரண ஒரு இது இல்லை, பெரிய செல்வந்தர் இல்லை, ஆனால் மிகப்பெரிய அரசியல் பாரம்பரியமிக்க குடும்பத்தில் பிறந்த ஒரு மகன். அவருடைய அப்பா காசி உதயம் அவர்கள் ஒரு கம்யூனிஸ்ட், ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமைக்காக போராடிய ஒரு போராட்டக்காரர், ஒரு புரட்சியாளர். அவருடைய அன்பு மகனுக்கு இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் அளப்பரிய பற்று வருவது வியப்பல்ல. நான் அவருக்கு ஆகச்சிறந்த தகுதியாக பார்ப்பது, அவர் ஒரு தொலைக்காட்சி வைத்திருக்கிறார், எல்லா சமூகத்தினத்திலும் அறிமுகம் வைத்து ஒரு நன்மதிப்பை பெற்றிருக்கிறார். அவர் நினைத்திருந்தால் தேசிய கட்சிகள், திராவிட கட்சிகளில் இணைந்து தன்னை வளப்படுத்தியிருக்க முடியும், தனக்கென்று ஒரு பதவியை பெற்றிருக்க முடியும். ஆனால் யார் யார் மொழிக்காகவும் இனத்திற்காகவும் இந்த நிலத்தில் நின்று போராடினார்களோ அவர்களோடு தான் நின்றார், இப்போது நிற்கிறார். எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாசுக்கு ஆதரவாக இருந்தார். என் அன்பிற்கிரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களோடு இணைந்து பணியாற்றினார். கடைசியாக ஒன்றுமே இல்லாத ஒரு சிறு பையன்கள் எங்களோடு இணைந்து நின்று எங்கள் தோளுக்கு துணையாக வலிமை சேர்க்க நின்றார். எல்லோரும் நினைக்கலாம், நாம் தமிழர் கட்சியில் சீமான் பேசுகிற பேச்சையெல்லாம் தமிழன் தொலைக்காட்சியில் ஒரு ஒளிபரப்புகிறார் என்று. இப்பல்ல, நான் திரைப்பட இயக்குநராக இருக்கும் போது பெரிய அளவிற்கு மக்களால் அறிமுகப்படாத போதே பச்சை தமிழன் ஒரு படம் எடுத்தார் ஒருவர். லயோலா கல்லூரியில் அது விழா நடந்துச்சு. செங்கோட்டையன் அந்த படத்துல அந்த அப்ப தொலைக்காட்சியில நிருபர். நான் இது மாதிரி விழாவில் ஏறி பேசினதை எடுத்துக்கொண்டு தமிழன் தொலைக்காட்சியில போட்டார். அதுக்கப்புறம் தொடர்ச்சியா நான் எங்கு போய் கல்லூரி விழாக்களில் பேசினாலும் எடுத்து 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 போட்டு சீமான்னு ஒருத்தன் இருக்கிறான்னு தெரிய வந்துருச்சு. அப்படி என்னையவே இந்த தமிழ் சமூகத்திற்கு தமிழுக்காகவும் தமிழினத்திற்காகவும் போராடுகிற பேசுகிற ஒரு இளைஞன் இருக்கிறான் என்று கொண்டு சேர்த்தது எங்கள் அண்ணன் கலைக்கோட்டுதயம் அவர்கள்தான். எந்த தொலைக்காட்சியிலும் எங்கள் தலைவர் பெயரை உச்சரித்தால் அந்த இடத்தை மட்டும் நறுக்கிவிட்டு மித்ததை மிச்சத்தை ஒளிபரப்புவார்கள். ஆனால் தமிழன் தொலைக்காட்சி அந்த ஒரு காரணத்திற்காகவே திரும்ப திரும்ப அதை ஒளிபரப்பும். அன்றைக்கு பொடா இருந்தது, தடா இருந்தது, எண்ணற்ற அடக்குமுறை ஒடுக்குமுறை சட்டங்கள் இருந்த போதும் துணிந்து அதை ஒரு துளி காட்சியும் நீக்காது ஒளிபரப்பிய ஆண்மை மிக்க மகன் எங்கள் அண்ணன் கலைக்கோட்டுதயம் அவர்கள். ஈழத்தில் எமதருமை தாயகத்தில் என் அன்பு சொந்தங்கள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்டு கரிக்கட்டைகளாக கருகி கிடந்த கொடிய காட்சிகளை மூடி மறைத்தது அனைத்து ஊடகங்களும். ஒரு கொடிய ஊடக சர்வாதிகாரத்தை இந்த நிலத்தில் செய்து முடித்தார்கள். இருட்டுக்குள் வைத்து என் இன மக்களை கொன்று குவித்தான் சிங்களன். எந்த சர்வதேச தொடர்பும் இல்லை. தொண்டு நிறுவனங்கள், சர்வதேச அமைப்புகள், ஊடகங்கள் எல்லாவற்றையும் வெளியேற்றிவிட்டு கொன்று குவித்தான். அந்த காலகட்டத்தில் எது கிடைத்ததோ அந்த துளி காட்சிகளை தொகுத்து ஈழத்தில் இன்னொரு தமிழ் தமிழக தமிழர்களின் தாயகத்தில் நமது அருமை சொந்தங்கள் கொன்றொழிக்கப்படுகிறார்கள் என்ற காட்சியை தொடர்ச்சியாக ஒளிபரப்பிய ஒரு ஊடகம் ஒன்றென்றால் அது தமிழன் தொலைக்காட்சி என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அவருக்கு தெரியும் தன் வர்த்தகத்துக்கு நெருக்கடி வரும், இதை தொடர்ச்சியாக நடத்துவதற்கு பல அழுத்தங்கள் வரும், இருந்தும் அதை செய்தார் என்றால் தன் வருமானத்தை விட தன் இனமும் அதன் மானமும் தான் பெரிது என்று நின்ற அந்த பெருந்தகை கலைக்கோட்டுதயம் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அதுவெல்லாம் காரணம். சமரசம் செய்யாத ஒரு போராளி. வருத்தங்கள் வந்தது, விலகி இரண்டு மாதங்கள் அமைதியாக இருந்தாரே ஒழிய வேறொரு இயக்கத்திற்கு போல. திருப்பி நம்ம வந்து தேர்தல் நின்றோம், நாலரை லட்சம் வாக்குகள் வாங்கினோம். இது பெரிய சாதனை, நாம் மேலும் வளர்ந்து வெல்வோம் என்று சொல்லி நம்மோடு வந்து இணைந்து நின்றாரே ஒழிய விலகி செல்லல.
அப்படிப்பட்ட தத்துவ உறுதி கொண்ட தலைவர்கள் தமிழர்களுக்கு கிடைப்பது அரிது. ஏன் அவரோட கூட்டு வச்சீங்க? வேற வழி இல்லை. என்ன இப்படி பேசிட்டு இப்படி இங்க போய் சேர்ந்துட்டீல? வேற வழி இல்லை. ஏன்? கட்சியை காப்பாற்றணும். அப்ப நமக்கு என்ன கேள்வி வருது? கட்சியை காப்பாற்றுவதே லட்சியமாக இருந்தால் பிறகு எந்த லட்சியத்தை காப்பாற்ற கட்சியை ஆரம்பித்தீர்கள் என்றால் பதில் இல்லை. நமக்கு கட்சியோ குச்சியோ லட்சியம் பெருசு, அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். போட்டியிட்டா வெல்லுவியா? வெல்றவன் தான் போட்டியிடணும்னா எப்படி? அது அவங்க கிட்ட கேள்வி, திமுக அதிமுக கிட்ட கேள்வி, வெல்வீங்களா? நான் இன்னைக்கு சொல்றேன், என் அன்பு சொந்தங்கள்கிட்ட, என் அருமை தம்பி தங்கைகள்கிட்ட சொல்லுவேன், என் உயிரினும் மேலான என் உடன் பிறந்தார்கள்ட்ட சொல்லுவேன், இந்த திமுக அதிமுக இப்ப சின்ன இல்ல, அதை தான் நான் எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன், அது நடந்துருச்சு. நீ எல்லா பேருக்கும் நடக்கும், அது நடக்கும். எங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா, உண்மையும் நேர்மையுமான முழுமையான மக்களாட்சி, இது எங்களுடைய கொள்கை முடிவு. ஒரு தூய ஜனநாயகம், அதான் எங்களுடைய தத்துவ நிலைப்பாடு.